மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் ayyanathan சார் இணைந்திருக்கிறார். பேசலாம். மோடி அரசாங்கத்தை நோக்கி பேசுறேன், ஒரு வார்த்தை கூட அங்க வரலையே.
அது வராது.
ஆ,
அதான் அவங்களுடைய அந்த ஃபோர்ஜரி. சீமான், விஜய், சீமான், அன்புமணி ராமதாஸ் இவங்க எல்லாம் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இந்திய ஒன்றிய அரசையே கண்டுக்க மாட்டாங்க. அரசியலில் வந்துட்டு இவங்கெல்லாம் மோசடிக்காரங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே கொந்தளிப்பாங்க இவங்கெல்லாம். ஆனா பாஜக பத்தி பேச மாட்டாங்க.
ஆடு மாடுகளுக்கு ஓட்டுரிமை கொடுங்கன்னு கேட்டிருக்காரு, கோரிக்கை அவர்கிட்ட வச்சிருக்கு
எல்லாமே கேட்பாரு, கொசுக்கெல்லாம் கூட கேட்பாரு. நாளைக்கு எதிரில் கேட்கறவன் வந்துட்டு அதான் சொல்ல வர, கேப்ப கூட நெய் வடிதுன்னா கேட்கறவன் புத்தி எங்க போச்சு அப்படின்னுவாங்க. அதெல்லாம் சீமான் கண்டுக்கவே மாட்டாரு. நீங்க கூட்டணி அமைப்பீங்களான்னு ஒருத்தன் லெஃப்ட்ல இருந்து கே ரைட்ல இருந்து கேட்கறான். கூட்டணி கிடையாது, தனித்து தான் போட்டிடுவேன், நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் மற்ற மற்ற கேள்வி பதிலாம் போகுது. இந்த இடத்துல ஒருத்தன் நடுவு போடுறான், நீங்க எங்க போட்டியிடுவீங்கன்னு. அது கூட்டணி தான் முடிவு பண்ணணும் அப்படின்னாரு. டெபாசிட் வாங்கல, ஆனா ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கியிருக்காரு சீமான். அமித்ஷாவுடைய பாலிடிக்ஸை இவங்க ரொம்ப நேக்கா பண்றாங்க தமிழ் தேசிய போர்வையில.
தமிழ்நாட்டுல.
இவ்வளவுதான். ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் சுதந்திர போராட்டத்தோட தொடர்பே இல்லை. நீ யார் அவரை பாராட்ட? இந்த கேள்வி எவனும் கேட்க மாட்டான். திமுகவை காலி பண்றது என்ன வழி? ஜாதி ஒரு வழி, சாதியை இவங்க பார்த்துக்குவாங்க.
ம்,
மதம் ஒன்று ஒரு வழி, அதை பிஜேபி பார்த்துக்குது. வெற்றி பெறாருன்னா பார்க்குறோம், அது மக்களை பார்த்து மக்கள் பார்த்து.
ஓகே.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார். சீமான் அவர்களுடைய இந்த ஆடு மாடுகள் மாநாடு தீர்மானங்கள் நிறைவேற்றும், இதை முதல்ல எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ வந்துட்டு சீமான் வந்துட்டு தமிழ் தேசியம், தமிழ்நாட்டினுடைய வாழ்வுரிமை, தமிழ் மக்களினுடைய இறைமை, இது மூணுத்தையும் அடிப்படையாக வச்சுதான் நாம் தமிழர் கட்சி.
ம்
அந்த கட்சி வந்துட்டு என்ன சொல்றது அப்படின்னம்னா, இப்போ இந்த என்விரான்மெண்ட், சுற்றுச்சூழல் தொடர்பானது, அந்த விலங்குகள் தொடர்பான, இப்போ நம்மளுடைய உரிமை அப்படின்றது விலங்குகளோடு சேர்ந்த ஒரு வாழ்க்கை தான்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அதெல்லாம் இருக்குது. மேய்ச்சல் நிலம், இந்த மாதிரி பல்வேறுபட்ட விடயம் இருந்தது.
ம்
ஒரு காலகட்டத்தில் என்ன இருந்துச்சு அப்படின்னம்னா, மெய்க்கால் புறம்போக்கு அப்படின்றதே ஒரு ஒரு கிராமத்துல இருந்துச்சு.
ம் ம்
மெய்க்கால் புறம்போக்கு அப்படின்னு இப்போ மந்தவெளி அப்படின்றது என்னதுன்னா, ஆடு மாடு மேய்ஞ்ச இடம்ன்றதுக்கு பேர் தான் மந்தவெளி. மந்தை, ஆடு மந்தை, மாட்டு மந்தை, அதுங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கிற இடம் தான் இன்னைக்கு மந்தை வெளி.
ம் ம் ம்
ஆனால் இன்னைக்கு மந்தை வெளியாக இருக்கு.
ரோட்ல தான் தெரியுது ஆடு மாடெல்லாம்.
ஆ ரோட்ல எல்லாமே ஆமாம், அவ்வளோதான். ஸோ அப்போ அதுங்களுக்கான இடம் என்ன? உனக்கு பால் வேணும் அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குது.
ம்
பால் உற்பத்தியில் முதன்மையாக இருக்கிற நாடு இது.
ம்
அப்போ மாடுகளை நீ எங்கே மேய்ப்ப?
இப்ப இதை வந்துட்டு அரசு யோசிக்கல.
ம்.
அவர் மேயறதுக்கு அந்த ஆடு மாடு மேய்த்தல், அதன் மூலமா பால் கறந்து விற்றல், அதே ஒரு தொழிலா வச்சுட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன வழி?
ம்.
காட்டுக்குள்ள வந்துட்டு ஆடு மாடு மேய்க்க கூடாதுன்னா
வனத்துறை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறுல
அதுல இருக்கு. எப்படி அந்த வனத்துறை சட்டம் இருக்கலாம்?
ம்.
எங்க மேய்க்கிறது? வெளிநாட்டுல இதுக்கு இம்போர்ட் பண்ணுவீங்களா தீவனத்தை? அதான் மோடி அரசுடைய திட்டம்.
ம்.
வெளிநாட்டுல இருந்துட்டு ஆட்டு தீவனம், மாட்டு தீவனம் இதெல்லாம் இம்போர்ட் பண்ணணுன்றது.
ம். ம். ம்.
அப்போ இந்த மக்களுடைய வாழ்வுரிமை பறி பறிபோகுதா இல்லையா?
ம்.
அப்போ seeman அந்த இடத்துல தான் சொல்றாரு, நான் மாடை மேய்ப்பேன் அப்படின்றாரு.
ம்.
இவ்வளவுதான்.
ஓகே, இது சொல்லலாம். ஆனா வந்து இந்த மத்திய அரசை நோக்கி இந்த வனத்துறை சட்டத்தை நீக்கணும், மத்திய அரசை நோக்கி நான் வந்து இது பண்றேன், இல்ல மோடி அரசாங்கத்தை நோக்கி பேசுறேன், ஒரு வார்த்தை கூட அங்க வரலையே.
அது வராது.
ஆ.
அதான் அவங்களுடைய அந்த ஃபோர்ஜரி.
இல்ல, உண்மையான தீர்வை நீங்க நோக்கி போகணும்னா யார் அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களோ, சட்டத்தை இது பண்ணிருக்காங்களோ அவங்கள தானே எதிர்க்கணும்.
குழந்தை அதாவது விஜய், seeman, விஜய், seeman, அன்புமணி ராமதாஸ், இவங்க எல்லாம் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இந்திய ஒன்றிய அரசே கண்டுக்க மாட்டாங்க.
இல்ல அந்த போராட்டம் நடத்துறாங்க.
பேச நான் தான் முன்ன முன்ன சொல்லிடுறேன், எதுவாக இருந்தாலும் சரி.
ஆ.
இப்போ பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி பேசுறாரு. யார் அந்த பரந்தூர் விமான நிலையத்தை வந்துட்டு பினான்ஸ் பண்ண போறது? இந்திய ஒன்றிய அரசானே. அதுக்கு எதிராக கோரிக்கை வைக்க மாட்டாங்க மாநில அரசோட.
பேச
சரி, அங்கே நிலம் கையகப்படுத்துறதுக்கு என்எல்சி வந்தாங்கன்னா மறுபடியும் தமிழ்நாடு அரசை நோக்கி தான் அவர் கை காட்டுவார் அன்புமணி.
ஆமா.
இந்திய ஒன்றிய அரசை பேச மாட்டார். என்எல்சி யாருது? இந்திய ஒன்றிய அரசுது. அதே மாதிரி தான் இவரும்.
ம்.
என்விரான்மெண்ட் ஆக்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியை பற்றி seeman பேசுறதே கிடையாது.
ம். Two thousand six.
அப்படியேப்பட்ட ஆள் தான். அதான் சொல்ல வரேன், இவங்கெல்லாம் வந்துட்டு அரசியலில் வந்துட்டு இவங்கெல்லாம் மோசடிக்காரர்கள், ஃபோர்ஜரிஸ்.
ம். ம். யாரை ஏமாத்துறாங்க சார்?
மக்களை தான் ஏமாத்துறாங்க.
ம்.
அதாவது எல்லாருமே மக்களை தான் ஏமாத்த பார்க்குறாங்க. மக்கள் தான் அதில் உஷாராக இருக்கணும்.
ம்.
வனச்சட்டம் யார் போடுறது? தமிழக அரசுக்கு பங்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ம். ம். கண்டிப்பா.
மூலத்தை மாற்றணும் இல்லை.
ம்.
இப்ப ஜல்லிக்கட்டு யாருடைய பண்பாடு நம்மளுது?
ஆமா.
யாரு தடுத்தது? இந்தியா ஒன்றிய அரசனுடைய அந்த அனிமல்ஸ் ஆக்ட்.
ம்.
அங்கதான் நம்ம எடுத்து போறோம்னா அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப இந்த தலைவர்கள் எல்லாம் இதை வச்சு புரிஞ்சுக்கணும். நீங்க ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே கொந்தளிப்பாங்க இவங்கெல்லாம். ஆனா பாஜக பத்தி பேச மாட்டாங்க, மோடியை பத்தி பேச மாட்டாங்க, ஒன்றிய அரசை பத்தி பேசவே மாட்டாங்க. அவ்வளவுதான். அதனாலதான் இவங்க நல்ல கொள்கையை வச்சுட்டு இருந்தா இவங்களை மக்கள் மதியாம டெபாசிட்டுக்குள்ளேயே இவங்க தங்கி இருக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
இல்ல இப்போ ஆடு மாடுகளுக்கு ஓட்டுரிமை கொடுங்கன்னு கேட்டிருக்காரு, கோரிக்கை அவர்கிட்ட வச்சிருக்கு.
எல்லாமே கேட்பாரு, கொசுக்கெல்லாம் கூட கேட்பாரு நாளைக்கு.
ம்.
எதிரில் கேட்கறவன் வந்துட்டு அதான் சொல்ல வர, கேப்ப கூட நெய் வடிதுன்னா கேட்கறவன் புத்தி எங்க போச்சு அப்படின்னுவாங்க. அதெல்லாம் seeman கண்டுக்கவே மாட்டாரு. அவர் பாட்டுக்கு ஒரு பேச அச்சு விடு.
ம். ம். ம்.
அப்போ அவரோட இருக்கிற நிலையை பொறுத்து இதான் ஒரே ஒரு ப்ரெஸ் மீட்டு, நீங்கள் கூட்டணி அமைப்பீங்களான்னு ஒருத்தர் லெஃப்ட்ல இருந்து கே ரைட்ல இருந்து கேட்குறான். கூட்டணி கிடையாது, தனித்து தான் போட்டிடுவேன், நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் மற்ற மற்ற கேள்வி பதிலாம் போகுது. இந்த இடத்துல ஒருத்தர் நடுவு போடுறான், நீங்கள் எங்கே போட்டியிடுவீங்கன்னு. அது கூட்டணி தான் முடிவு பண்ணணும் அப்படின்னாரு. ஒரே ப்ரெஸ் மீட்ல.
<laughs>
இதுக்கு மேலே இந்த பத்திரிகையாளர்கள், இந்த தமிழ்நாடு, இந்த ஊடகங்கள்லாம் சீமானை பற்றி கேள்வி கேட்குதுன்னா நான் என்ன செய்யறது?
ஒரே பிரஸ் மீட்ல ரைட்ல இருந்து வந்த கேள்விக்கு இப்படி பதில், லெஃப்ட்ல இருந்து வந்த கேள்வி பதில், ஒரே தலைவன் ஒரே பிரஸ் மீட்ல சொன்னது seeman தான்.
களத்துல நான் தான் இருக்கேன்.
இதை விட அவர் என்ன புரட்சி செய்யணும் சொல்லுங்க பாப்போம்.
இல்ல திமுக அதிமுக எல்லாம் வேஸ்ட், நான் தான் களத்துல முன்னிலையில இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, எட்டு பர்சன்ட், மற்ற தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட்.
தைரியம் தான் தனித்து போட்டியிடட்டும், அவங்க தனித்து போட்டியிடுறது நான் தான், அந்த தைரியம் இருக்கா திமுக அதிமுகன்னு கேக்குறாரு.
எதுக்காக நீங்க தனித்து போட்டியிடுறீங்க? இதான் திரும்ப கேட்ட கேள்வி. எதுக்கு நீ தனித்து போட்டியிடுற? பதினாறுல போட்டிட்டீங்க, பத்தொன்பதுல போட்டிட்டீங்க, இருபத்தொன்னுல போட்டிட்டீங்க, இருபத்தி நாலுல போட்டிட்டீங்க, நாலு எலெக்ஷன்ல நீங்க எட்டு புள்ளி அஞ்சு எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கீங்க. எப்ப நீங்க முப்பது பர்சன்ட் வருவீங்க சொல்லுங்க? இப்போ உங்களுடைய நோக்கம் என்னன்னா, தேர்தலில் போட்டியிடுறது, உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, அது ஒரு கூட்டத்தினுடைய வாக்குகளை வச்சுக்கிறது, அது வெளியில என்னென்ன பிசினஸ் பண்ண முடியுமோ பண்ணிட வேண்டியது, அவ்வளவுதான். டெபாசிட் வாங்கல, ஆனா ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கியிருக்காரு seeman, அவ்வளவுதான்.
ம்.
அதான் அவருடைய சாதனை. பெரிய கல்லா, அதை பத்தி அவருக்கு நல்லா தெரியும்.
ம்.
ஸோ இவர் ஜெயிச்சான்னா தோத்தான்னா டெபாசிட் கிட்ட போனான்னா ஏதோ இவ்வளவு காலம் உணர்ச்சி வயப்பட்டிருந்தான், பெரியாரை பத்தி எல்லாம் இவர் பேசணும்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓகே.
அதனால இதுக்கு மேல அவர் என்னன்றதை பார்ப்போம்.
ஓகே. இந்த மாநாட்டுல ம்.
மூல கொள்கை ரொம்ப சரியா இருக்குங்க. ஆனா இவங்களுடைய தனிப்பட்ட அந்த சுயநலம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி அந்த வழக்கை பார்க்கும்போது தான் இவங்க மாட்டிக்குவாங்க.
செயல்பாடுகள். ஓகே. அந்த மாநாட்டுல மோடியை புகழ்ந்து பேசுறாரு, இந்த கோனார் சமுதாயத்தை பத்தி அவர் பேசுறாரு. இது ஒரு பக்கம் சமுதாய மாநாடு, சாதி மாநாடு, சாதி வெறியினால நடத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு பெரும் பார்வையும் பெறுதுங்க.
இல்லைங்க, அவருடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? இதுதான் ஒரு ஒரு சாணக்கியர் ஒருத்தர் இருக்கிறாரு, அந்த சாணக்கியர் சொல்ற மாதிரி இது இந்த ஆண்டை இவங்களை, அதாவது அமித்ஷாவுடைய பாலிடிக்ஸை இவங்க ரொம்ப நேக்கா பண்றாங்க தமிழ் தேசிய போர்வையில.
ம், ம். தமிழ்நாட்டுல.
இவ்வளவுதான். இந்த சோசியல் இன்ஜினியரிங் அமித்ஷா பண்றாருல்ல, ஒரு ஒரு இடத்துல யார் நிறைய இருக்கிறா, யார் கம்மியா இருக்கிறா, அவங்க பாராட்டுற தலைவர் யாரு, அது ஆர்எஸ்எஸ் ஃபார்முலா.
ஆமா, ஆமா. ம்.
அது திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பத்தி பாராட்டுவாங்க.
ம்.
அவர் சுதந்திர போராட்ட வீரர், அவரை பாராட்டுறதுக்கு இன்னொரு சுதந்திர போராட்ட இயக்கம் வரணும். ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் சுதந்திர போராட்டத்தோட தொடர்பே இல்லை. நீ யார் அவரை பாராட்ட? இந்த கேள்வி எவனும் கேட்க மாட்டான். வ உ சிதம்பரம் பிள்ளையை பத்தி நம்ம பாராட்டுறோம்னா இந்திய சுதந்திர போராட்டத்தினுடைய மாண்பு நம்மளுக்கு தெரியும், பற்று நம்மளுக்கு இருக்குது. அது பத்தி எதையுமே தெரியாத வந்துட்டு வ உ சிதம்பரனாருக்கு சிலை எடுத்தான்னு, ஸ்டாம்பு வெளியிட்டான்னு ஒன்றும் கிடையாது, அவ்வளவுதான். அந்த மாதிரிதான் இவங்கெல்லாம். இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, அமித்ஷானுடைய நோக்கம் தான். இவங்க நல்லா நீங்க பாத்தீங்கன்னா அமித்ஷானுடைய இது நோக்கம் என்னவா இருக்குதோ வாக்காளர்களை வந்துட்டு இழுக்கிறதுக்கு அதே நோக்கம். அதாவது சாதி பேரை சொல்லு திமுக விட்டு பிரிச்சிரு, அண்ணா திமுக ஒன்றும் இல்லாத போயிடுச்சு, புரியுதுங்களா?
ம்.
அது என்னைக்கோ நாளைக்கோ ஒன்று இருக்குது, புரியுதுங்களா? இந்த ஐசி வார்டில் இருக்கக்கூடிய இன்டென்சிவ் கேர் யூனிட்ல இருக்கக்கூடிய ஒரு பெரியவர் வந்துட்டு வீட்டில் கல்யாணம் நல்ல காரியம் வரும்போது அப்படியே எடுத்து சேர்ல வச்சு கேஸ் எல்லாம் வச்சு அப்படியே உட்கார வச்சு நிற்க போறோம்னா அப்படியேப்பட்ட நிலையில இருக்குது அதிமுக. ஆனால் அவங்க அதை உணரல, அவங்க எதுவும் வீர முழக்கமெல்லாம் இட்டுட்டு இருக்கிறாங்க. இதுதான் பிஜேபி உடனே ஆள் போனால் நம்மளுக்கு அப்படின்றப்ப கபலீகரத்துக்கு தயாராக இருக்காங்க. இவ்வளவுதான் விஷயமே.
ஓகே.
இவங்களுடைய விஷயம் என்னன்னா, திமுகவை காலி பண்றது என்ன வழி? ஜாதி ஒரு வழி, சாதியை இவங்க பார்த்துக்குவாங்க, மதம் இன்னொரு வழி, அதை பிஜேபி பார்த்துக்குது.
ம்.
வெற்றி பெறாருன்னா பார்க்கணும், அது மக்களை பார்த்து மக்கள் பார்த்துக்குவாங்க.
ஓகே. கடைசி அந்த அமித்ஷா பேட்டிலையும் விஜய் அவர்களை உங்க கூட்டணிக்கு இருப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதற்கான முயற்சிகளை கண்டிப்பா எடுப்போம், திமுகவுக்கு எதிராக எல்லாத்தையும் ஒன்றிணைப்போம் கண்டிப்பா அப்படின்னு பாமக விஜய் எல்லாரையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
seeman கிட்டையும் இந்த கேள்வியை வைக்கும்போது விஜய் அவர்களோட கூட்டணி போவீங்களா இணைவீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து பெரியார கொள்கை தலைவரா ஏத்துக்கிறாரு, நமக்கும் அவருக்கும் செட் ஆகாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. விஜய்
அதெல்லாம் ஒன்றும் விஜய் ஒன்றும் பெரியார் கொள்கை தலைவர் அல்ல. அதுக்குள்ள பெரியாரை இவர் என்ன மாதிரி திட்டினாரு? விஜய் கிட்ட இருந்து ஒரு வார்த்தை ரிப்ளை வந்ததா?
இவரு திட்டினாரு முருகன் மாநாடுல.
நானும் தான் விஜயோட அப்போ ஆதரவாக தானே நான் இருந்தேன். இல்லையே, விஜய்க்கு நான் ஒரு அறிக்கையை போட்டு கொடுத்துறேன்.
இல்ல ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காரு கூட்டத்துல, இப்ப ரீசெண்டா ஒரு சம்பந்த.
எப்போ? எல்லாம் ஒரு ஆறு ஏழு மாசம் கழிச்சு செய்வார் போல.
ம்.
இதுக்கு பாஜகவே பரவாயில்ல.
ம்.
அதான் சும்மாங்க. அதாவது ஒரு விஷயத்த சொல்றேன், ஒருத்தர் அரசியலுக்கு வரணும் அப்படின்னம்னா அரசியலை ரொம்ப புரியாதவராக இருக்கலாம், அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் புரிஞ்சவர்கள் பத்து பேர் கூட இருக்கணும்.
ம்.
புரியுதுங்களா? நீங்கள் வந்துட்டு எனக்கு செல்வாக்கு இருக்குது, சினிமா இருக்குது, ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னம்னா நீங்கள் ரசிகர்களை ஏமாற்ற முடியவே முடியாது. அவனும் யோசிப்பான் தானே.
ம்.
இதெல்லாம் ஆகஸ்ட்ல விஜய் வெளில வர்றாருல, அப்போ அவருக்கு தெரியும்.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.